பரிபூரண இன்னல் கிருபாகடாட்சத்தினோடு பொங்கும் வளமும் பல நலமும் சிறந்தோங்கக்கூடிய வேலை மாநகரம் என்று சொல்லக்கூடிய வேலூர் புண்ணிய பூமியிலே
சார் கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
விஸ்வகர்ம நண்பர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக நடைபெறக்கூடிய 25வது ஆண்டு துவக்க விழா.
கொஞ்சம் பேசாதீங்க.
எந்த ஒரு அமைப்பும் தொடர்ந்து காலத்தால் நிலை பெற்று இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய செயல்பாடுகள் மிக சிறப்பாக இருக்க வேண்டும். ஏற்கனவே பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன், விஸ்வகர்ம நண்பர்கள் நலச்சங்கம் என்பது என்னுடைய அருந்தவ தந்தையார் என்மொழி வேந்தர் அருள்மொழி அரசு சிவசண்முக ஞானாச்சாரிய சுவாமியுடைய ஆப்த நண்பராகவும் இன்று வருகை தந்திருக்கக்கூடிய வேளாண் துறை அலுவலராக இருக்கக்கூடிய அருணாச்சலத்துடைய தந்தையார் ஏகாம்பரம் அவர்களால் சென்னையில் விஸ்வகர்ம நண்பர்கள் நலச்சங்கம் துவக்கப்பட்டது என்பதை பல கூட்டங்களில் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா பெரிய பெரிய அரசு அலுவலர்கள் கொண்ட அந்த அமைப்பானது சேது முதலாளர்கள் இருந்தாலும் கூட தொடர்ந்து நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆனால் இன்று வேலூரிலே இந்த அமைப்பு நின்று நிலை பெற்று இருக்கிறது என்று சொன்னால் அவருடைய நிர்வாகத்தினுடைய அளப்பரிய பங்களிப்பும் ஒற்றுமையும் விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் தன்னுடைய கொண்ட கொள்கையில் தளராது நின்று வழிநடத்தக்கூடிய மாண்பும் இந்த நிறுவன செயலாளர் ஜனார்தனன், தலைவர் தேஜோமூர்த்தி உள்ளிட்ட அத்துணை பிரிவுகள், நடனசிகாமணி மற்றும் ஞான நடராஜன் உள்ளிட்ட அத்துணை பேரும் எந்த சூழலையும் விட்டுக் கொடுக்காமல் ஒருவரை ஒருவர் அனுசரித்துக் கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு இந்த 25 ஆண்டு காலத்துல கிட்டத்தட்ட 2 ஆண்டு தான் நான் வரலன்னு நினைக்கிறேன். 23 ஆண்டுகள் அனைத்து விழாவும் அடியே கலந்து கொண்டிருக்கிறேன் என்பது எனக்கு ஒரு அளவற்ற ஒரு சின்ன சந்தோஷம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாட்காட்டி வெளியிடுகிறார்கள். நாட்காட்டி எதற்காக வெளியிடுகிறார்கள் என்று சொன்னால், ஞானம் கருதினும் கைகூடும், காலம் கருதி இடத்தார் செய்யும் என்று வள்ளுவ பெருந்தகை சொல்கிறார். ஒவ்வொரு நாளை பார்க்கிற பொழுது நாம வாழ்ந்த நாளை விட வாழப்போகின்ற நாட்கள் குறைவு என்பதை கருத்தில் கொண்டு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் நிரம்ப இருக்கிறது என்று உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நம் கடமைகளை செய்ய வேண்டும் என்று உணர்த்துவதற்காகத்தான் இந்த நாட்காட்டி வெளியிடுகின்றார்கள்.
ஒவ்வொரு நாளும் நாட்காட்டியை கிழிக்கிற பொழுது ஒவ்வொரு அடி நாம் முன்னோக்கி செல்லுகிறோம் என்று நான் அடிக்கடி சொல்லுவேன். அந்த எல்லையை தொடுவதற்காக ஒவ்வொரு நாளும் ஒரு படி எடுத்து வைக்கிறோம் என்று அர்த்தம். ஆனால் வாழக்கூடிய இந்த நாட்களில் தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் அறியப்படும் என்று வள்ளுவர் சொல்லுவார். 10ஓடு 11 அத்தோடு இது ஒன்றுதான் என்று பிறந்து மாண்டு போவதற்காக பிறக்கவில்லை. நாம் வாழ்ந்தோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். We want to win, வெற்றி பெறுவதற்காக பிறந்திருக்கிறோம் என்ற ஒரு எண்ணத்தை மனதில் வைத்துக் கொண்டு அவரவருக்கும் உள்ள கடமைகள் ஒன்று இருக்கிறது. அந்த கடமையில் வழுவாமல் செயல்பட்டால் நிச்சயம் நாம் வெற்றி அடைவோம் என்ற கருத்தினை உணர்த்துவதற்காகத்தான் இந்த நாட்காட்டி என்று நான் நினைக்கின்றேன். கடந்த 25வது ஆண்டுல நான் செய்ய வேண்டிய கடமைகளை கொஞ்சம் தவறிட்டேன். ஆனா எதிர்வரும் 26வது ஆண்டை சரியான முறையில் சரியான நேரத்தில் திட்டமிட்டு செயல்படுத்தி விட்டோம் என்று சொன்னால் வெற்றிக்கனியை தட்டி பறித்து விடலாம் என்பது உண்மை. இது எனக்காக நான் சொல்லல, வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் ஒளி வாங்கி ஆண்டனா கிடைக்கல அதுக்காக.
டவர் எடுக்கல.
அதனால்தான் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாட்காட்டியை பார்க்கின்ற பொழுது நாம் செய்ய வேண்டிய லட்சியங்கள் இருக்கிறது. எத்தனையோ விலங்குகள் பிறக்குது, வாழுது, போகுது. நாம் அது மாதிரி இருக்கக்கூடாது. இந்த விஸ்வரூப சமுதாயத்துக்கு என்ன செய்தோம், இந்த ஆன்மீக உலகத்துக்கு என்ன செய்தோம், இந்த மக்களுக்கு என்ன செய்தோம், குடும்பத்துக்கு என்ன செய்தோம், பிள்ளைகளுக்கு என்ன செய்தோம் என்றெல்லாம் உணர்ந்து நம்முடைய கடமையை முழுமையாக செய்ய வேண்டும். நான் அடிக்கடி சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், உலகத்துல எவ்வளவோ செயல்கள் இருக்கிறது, எல்லாத்திலும் உயர்வார்ந்த ஒண்ணுதான் கடமை. ஒரு மாணவன் நல்ல மாணவன் என்று பெயர் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கடமை ஒழுங்காக இருக்க வேண்டும். ஒரு தலைவன் நல்ல தலைவன் என்று பெயர் வாங்க வேண்டும் என்று சொன்னால் அவருடைய கடமை ஒழுங்காக இருக்க வேண்டும். ஒரு மருத்துவர் நல்ல மருத்துவர் என்று பெயர் வாங்க வேண்டும் என்று சொன்னாலும் அவருடைய கடமை ஒழுங்காக இருக்க வேண்டும். ஆகவே கடமை என்ற ஒன்றை கண்ணாக பாவித்து காலம் கருதினும் கைகூடும், காலம் கருதி எடுத்தாட்சி என்று வள்ளுவர் சொன்னது போல, போனால் வராதது ரெண்டு, ஒண்ணு உயிர், இன்னொன்னு காலம். அந்த காலத்தை நாம் கருத்து அறிந்து உணர்ந்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற லட்சியத்திற்காகத்தான் இந்த நாட்காட்டி வெளியிடுகின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு, வெள்ளி விழா என்ன, பொன் விழா ஆண்டு கொண்டாடும், வைர விழா ஆண்டு கொண்டாடும் இந்த அமைப்பு, இதுல சந்தேகமே வேண்டாம். ஏன்னா ஒவ்வொருடைய செயல்பாடு அந்த மாதிரி இருக்கு. நான் இந்த அமைப்பில் உள்ள அத்துணை பேர்களும் தனிப்பட்ட முறையில் நன்கு அறிவேன்.
விட்டுக் கொடுக்கக்கூடிய மனப்பான்மை. ஏன்னா அழகா சொல்லுவாங்க, விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, விட்டுக் கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போக நினைப்பவர்கள் விட்டுக் கொடுப்பவர்கள் என்று சொல்வார்கள். ஒவ்வொருவருக்கும் யார் யாருக்கும் தாழ்ச்சி சொல் என்று சொல்லக்கூடிய அளவில் ஒவ்வொருவரும் தங்களை கருத்தை உணர்ந்து கடமையை உணர்ந்து இனிமையாகவும் அன்பாகவும் பண்பாகவும் பழகக்கூடிய இந்த அமைப்பு பொன்விழா மட்டுமல்ல வைர விழாவும் காணும் என்று பாராட்டுவதோடு அந்த நிகழ்வு நான் இருக்கணும் என்ற பேராசையை தெரிவித்துக் கொண்டு இந்த அன்பிற்கினிய விழாவிலே திருமண தகவல் மையம் 24வது ஆண்டினை அடி எடுத்து வைத்திருக்கிறது. எல்லாம் அடிக்கடி சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க, திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயப்படுகிறது என்று. அதை காட்டிலும் இன்று பக்கத்துல பக்கத்தில் இருந்தாலும் நாம யாரும் நமக்கு நாம தெரிந்து கொள்வதில்லை. அந்த ஒருவரை ஒருவர் அறிமுகப்படுத்துவதற்கு இந்த நேர்காணல் போன்ற விழாக்களும் திருமண தகவல் மையமும் வேண்டும். அந்த வகையிலே இந்த அமைப்பினை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். இன்று வரை கிட்டத்தட்ட
இல்ல 3500.
3500 திருமணங்கள் இந்த நண்பர் நலச்சங்கத்தின் சார்பாக நடைபெற்றது என்று கேட்கின்ற பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த முப்பெரும் விழாவிலும் கலந்து கொள்வதற்கு அடியேனும் ஞானத்தையும் காலத்தையும் கணித்து மக்களுக்கு அறிவுரையாக சொல்லக்கூடிய என்னுடைய உடன்பிறவாத சகோதரர் KP Vidyadharan ஐயா அவர்கள் இந்த ஆண்டு கலந்துக்கிறது சால பொருத்தமானது. ஏன்னா காலத்தை கணிக்கக்கூடிய வல்லுநர்.
இதுதான் விஸ்வமலர் 23 வருஷமா.
அப்படிப்பட்ட KP Vidyadharan அவர்கள் வந்திருக்கிறார்கள். என்னுடைய உடன்பிறவா சகோதரர் மீனாட்சி சுந்தரம் ஐயா வந்திருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா என்னுடைய சொந்தங்கள் பந்தங்கள் அத்துணை பேரும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த இனிய விழாவிலே அடியனுக்கு இந்த அரிய வாய்ப்பினை கொடுத்த விஸ்வகர்ம நண்பர் நலச்சங்கம் வெள்ளி விழா ஆண்டு துவக்க விழாவிலும் திருமண தகவல் மையத்துடைய துவக்க விழாவிலும் மற்றும் நாட்காட்டு வெளியீட்டு விழாவிலும் கலந்து கொள்வதற்கு பெரும் மகிழ்ச்சி அடைந்து அனைவரும் ஆளர தழைத்து அருகன பறந்து செங்கதிரோன் ஒளிகதிர்கள் ஒளிந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ்க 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 என என் வாய்மணக்க வாழ்த்தி அமைகின்றோம். ஓம் சாந்தி.